அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT 2024 provisional லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு இன்னும் ரிவைஸ் லிஸ்ட் வந்து வரல. அதே போன்று தமிழ் பாடத்திற்கும் இன்னும் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து வெளியிடப்படவில்லை. இந்த இரண்டு பாடங்களுக்குமான அப்டேட் வந்து கண்டிப்பாக இந்த வார இறுதிக்குள்ளார டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நமக்கு வந்துடும். அதே போன்று டிஆர்பியும் தொடர்ந்து ப்ராசஸ் வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறதால தான் இந்த லிஸ்ட் வந்து வெளியிட முடியல. விரைவில் அதனை சரி செய்து டிஆர்பி வெப்சைட்டில் நமக்கு வந்து அப்டேட் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. இப்போ நேற்றைய தினத்திலிருந்து வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் இந்த கவுன்சிலிங் சம்மந்தமாக கேட்குறாங்க. ஆகஸ்ட் 22க்கு அப்புறம் தான் கவுன்சிலிங் நடக்க போகுது, செப்டம்பர் மாதம் தான் கவுன்சிலிங் நடக்கும். நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோ பதிவிட்டு இருந்தாலும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க, நானும் பார்த்தேன். அதில் அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய காரணங்கள், தகவல்கள் எல்லாமே முற்றிலும் உண்மைக்கு வந்து புறம்பான தகவல்கள் தான். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் வந்து இதை சம்மந்தமாக யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க, எந்த வீடியோவும் பார்க்க வேணாம். அதுதான் நான் எல்லாருக்குமே ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் நமக்கு அப்டேட் கொடுப்பாங்க. அதன் பிறகு சார்ந்த நீங்கள் எந்த துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ளீரோ அந்த துறையிலிருந்து நமக்கு வந்து தகவல் வந்து கொடுப்பாங்க. எந்த இடத்துல எந்த பிளேஸுக்கு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நமக்கு வந்து சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆனால் அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய காரணங்கள், தகவல்கள் எல்லாமே உண்மைக்கு புறம்பானது தான். சரிங்களா? அது வந்து என்ன ப்ராசஸ்னே தெரியாமல் நிறைய பேர் யூகத்தின் அடிப்படையில் ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லவே இல்லை. இதற்கு முன்னாடி என்ன ப்ராசஸ் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுல நல்லா தெளிவாக நமக்கு வந்து தெரியும். எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. விரைந்து இந்த பணி நியமன கலந்தாய்வு வந்து நடத்தி முடிக்கணும். அதே போல் இந்த இரண்டு பாடங்களுக்குமான அப்டேட் வந்து முடிச்சுட்டு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு சிறிய இடைவெளிக்குள்ளாரே இவங்க வந்து லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணணும். இதுதான் வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். இதற்கான முயற்சிகளை வந்து ஈடுபடுறோம். சரிங்களா? டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு நம்ம தொடர்பு கொண்டு காலதாமதம் ஏற்பட்டால் என்ன பிரச்சனைகள் வரும், அதாவது வெளியில் வந்து என்னென்ன மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக காரணங்களை சுட்டி காட்டியிருக்கோம். கண்டிப்பாக அதனால் அவங்க வந்து முடிந்த அளவுக்கு வந்து விரைந்து இந்த பட்டியலை வந்து வெளியிட்டு அதன் பிறகு வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் செய்வதற்கான வேலைகளை வந்து கண்டிப்பாக செய்வாங்க. அந்த நம்பிக்கை வந்து எல்லோருக்குமே இருக்குது. சரிங்களா? பெரிய ப்ராசஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா பாடங்களுக்குமான லிஸ்ட்டு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு சிறிய இடைவெளியிலேயே வந்து நமக்கு வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டாலே போதும். ஒன்றும் பெரிய ப்ராசஸ்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த அப்டேட் வந்து நிச்சயமாக நமக்கு வந்து கிடைச்ச உடனே உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.